அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Malli. Malli சீரியல்லாம் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட விஜய் கதையோட ஹீரோவான விஜயை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்மளோட மல்லி சீரியலில் சில கடத்தல் விஷயம் தான் மிகவும் பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. நம்மளோட மல்லியை வந்து ஒரு விதத்தில் போலீஸ்காரங்க துன்புறுத்தி எப்படியாச்சும் இந்த பழியை அவங்க மேலே போட்டு விட்டுறலாம்னு சொல்லிட்டு நம்மளோட ராஜேஸ்வரியோட பேச்சை கேட்டுட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து லேடி இன்ஸ்பெக்டர் பணத்துக்கு ஆசைப்பட்டு ராஜேஸ்வரி பேச்சை கேட்டு நம்மளோட ப மல்லியோ பேரில் பழியை ஏற்றுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டுக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட நளினி அம்மா விஜய்கிட்ட கேட்கும்போது விஜய் வேணாம் மறுத்துட்டார், வந்து காப்பாற்ற கூட்டிகிட்டு போக சொல்லி. ஆனால் அது மறுத்துட்டார். அதுக்கப்புறமேட்டுக்கு போலீஸ்காரங்களே இன்ஸ்பெக்டரே இப்போ என்ன பண்ணிட்டாங்க, சிலையை திருடி வச்சவனே கண் கையும் காலுமாக பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அவன் பேர் மாறி இவன் தான் மல்லியோட பேக்கில் இந்த சிலையை தூக்கி வச்சிருக்கிறான் திருடி அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு வழியாக நம்மளோட நளினி அம்மாவும் ஒரு விதத்தில் ஆவேசமாக உண்மையை கண்டுபிடிக்க துப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களே திட்டியும் போட்டாங்க. கடைசியில் நம்மளோட ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி இன்ஸ்பெக்டர் சொல்லும்போது வந்து விஜய் வந்து என்ன கேட்டாருன்னா, இவ்வளோ நேரம் பட்ட கஷ்டமெல்லாம் மல்லி காத்தாட பறந்துடுச்சிங்க, என் பொண்டாட்டி மேலே எதுக்கு பழியை போட்டிருந்தோமே மல்லி மொத்தத்தையும் மறந்துட்டாங்க. விஜய் மல்லியை தனது பொண்டாட்டி மேலே அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்காக மல்லி இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்ட கஷ்டமெல்லாம் மறந்துட்டு விஜய் மேலே திரும்பவும் அன்பு பாசத்தை காட்ட ஆரம்பிக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.